Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy physical ட்ரைனிங்கான, அதாவது உடற்பயிற்சி தேர்வு, காவலர் தேர்வு 13ஆம் தேதி நடந்து முடிந்துற போது, நடந்து முடிந்தவுடன் நீங்கள் வந்து உடற்பயிற்சி தேர்வுக்கு தான் தகுதியாக நடைபெறணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் எந்த நேரத்தில் வேணால் வெளியாகலாங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே ரிசல்ட் ரிலீஸ் ஆகிடும். ரிசல்ட் ரிலீஸ் ஆனால் ஒரு 15 நாள்லலாம் ஃபிசிக்கல் ட்ரைனிங் கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். ரிசல்ட் வந்தோடனே நம்ம டைமை வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உடனடியாக பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் ஃபிசிக்கல் ட்ரைனிங்கில் நம்மளால எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டார் போட முடியும். ஏனென்றால் காவலர் தேர்வில் நம்ம 60 மார்க்குக்கு கீழே எடுத்தோம்னா நம்ம டபுள் ஸ்டார் கட்டாயம் போட்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ அப்படி இருந்தால் மட்டும் தான் நமக்கான வேலையை நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும். அதனால தான் முப்படை பயிற்சி மையத்தில் பிசிக்கல் ட்ரைனிங் ஆரம்பிக்க போறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதி, அதாவது காவலர் தேர்வு முடிந்த மறுநாளே பிசிக்கல் ட்ரைனிங்கான அட்மிஷன் தொடங்க போகுது. ஸோ டிசம்பர் 14ல இருந்து 17 வரையும் தாங்க அட்மிஷன் தொடங்க போகுது. ஏன்னா இங்க வந்து லிமிடெட் சீட்ஸ் தாங்க இருக்கு. Because வந்து லாஸ்ட் டைம் கோச்சிங்க்கே நிறைய பேர் சேர்ந்துட்டீங்க. ஸோ அதுக்கப்புறமா எங்களால் வந்து சில பேரை சேர்க்க முடியாத காரணங்கள் கூட இருந்தது. அது நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ சேர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால தான் வெளியே போனாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த 3 நாள் தான் நாங்கள் அட்மிஷன் வச்சிருக்கோம். ஸோ அந்த அட்மிஷன் அந்த தேதிக்குள்ளே அட்மிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதோட இன்னைக்கு டெஸ்ட் நம்பர் 10. ஓகேங்களா? டெஸ்ட் நம்பர் 10 இன்னைக்கு நடக்க போது. அதுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் நாங்கள் பிடிஎஃபாக வச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மறக்காதீங்க கைஸ், கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டை பத்திரமா எழுதுங்க. கண்டிப்பாக எழுதுங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த டெஸ்ட் ஒரு டெஸ்ட்டே இல்லைங்க. ஈஸியாக முடிச்சுட்டு 10 டெஸ்ட் முடிச்சிருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 11ஆம் தேதி போல வரையும் டெஸ்ட் போடுறோம். ஒழுங்காக அட்டன் பண்ணி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்க கைஸ். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்க. மதியம் டிஸ்கஷன் வீடியோ வரும். Thank you.